வணக்கம் மாணவர்களே, பெற்றோர்களே, ஆசிரியர்களே, உங்கள் அனைவருக்கும் காலை வணக்கம். இன்று தேசிய பள்ளிக்கான தமிழ் மொழி பாடத்தில் நாம் சந்த சொற்கள் எனும் தலைப்பில் பாடத்தை பார்க்கவிருக்கின்றோம். நம் பாடத்தை இன்று நமக்காக வழங்கவிருப்பவர் ஆசிரியை திருமதி யுமாவதி முருகன் அவர்கள். இவர் SK convent Teluk Intan பேராக்கில் உள்ள பள்ளியில் கடந்த 12 ஆண்டுகளாக பணிபுரிந்து வருகிறார். இவர் அப்பள்ளியின் தமிழ் மொழி ஆசிரியர் மற்றும் கணினி பொறுப்பு ஆசிரியராகவும் பணிபுரிந்து வருகின்றார். இவர் ஒரு மிகவும் சுறுசுறுப்பான ஆக்கப்பூர்வமான பல விஷயங்களை அப்பள்ளியில் செய்து கொண்டு இருப்பவர். தன்னார்வம் மிக்க ஒரு ஆசிரியர். இப்பொழுது அந்த ஆசிரியரின் பாடத்தை நாம் கவனிப்போம். வணக்கம் ஆசிரியை.
வணக்கம் ஐயா. வணக்கம் மாணவர்களே.
சரி, இப்பொழுது உங்களுடைய பாடத்தை நீங்கள் ஆரம்பிக்கலாம்.
ஓகே, வணக்கம் மாணவர்களே. அனைவரும் நலமா? அனைவரும் நலமாக இருக்கிறீர்கள் என்று ஆசிரியை நம்புகிறேன். ஓகே, இன்றைய பாடத்தின் தலைப்பு சந்தச் சொற்கள். ஸோ சந்தச் சொற்கள் என்றால் என்னவென்று ஆண்டு 3, 4, 5, 6க்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். அப்படி மறந்துட்டீங்கன்னா பரவாயில்ல, இன்னைக்கு நம்ம திரும்பியும் படிப்போம். ஆண்டு 1க்கும் 2க்கும் இன்னும் தெரிய வாய்ப்பில்லை. ஸோ சந்த சொற்களுக்கு போவோம். ஓகே, சந்த சொற்கள். சந்த சொற்கள் என்றால் என்னவென்று நம்ம பார்ப்போம். ஓகே, சந்த சொற்கள் என்றால் இரண்டு அல்லது இரண்டு மேற்பட்ட சொற்களின் இறுதியில் ஒரே ஓசை கொண்ட சொற்கள் வருவது சந்த சொற்கள். அப்படின்னா என்ன மாணவர்களே? கண்டிப்பா சில பேர்த்துக்கு புரியாம இருக்கலாம். ஸோ ஆசிரியர் கொஞ்சம் ஆங்கில கலந்த மொழியில விளக்கிடுறேன். ஸோ இரண்டு அல்லது இரண்டு மேற்பட்டனா more than two words, two words or more than two words. இறுதியில் ஒரே ஓசை, எண்டிங்ல ஒரே ஓசைனா சவுண்ட். ஸோ ஒரு வேர்ட்ஸ்க்கு பின்னாடி கடைசியில ஒரே சவுண்டு வர்றது தான் சந்த சொற்கள் என்று நம்ம சொல்லுவோம். சரி, இப்ப சந்த சொற்களுக்கு போவோம். ஸோ ஆசிரியர் இப்போ ஒரு படம் கொடுக்குறேன். ஓகே, இந்த படத்தின் பெயரில் ஒரு சந்த சொல்லை நம்ம உருவாக்கலாம். அந்த சொல்லை கொண்டு இன்னும் நிறைய சந்த சொற்களை நம்ம உருவாக்கலாம். என்ன சொல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க மாணவர்களே? ஓகே, கண்டுபிடிச்சிட்டீங்களா? கடை. சரி, க டை. டை என்பதுதான் அதனுடைய இறுதியான ஓசை, லாஸ்ட் சவுண்ட். ஸோ கடைக்கு ஏற்ற சந்த சொல்லோட படம் தான் இப்ப வந்திருக்கு. இது என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க? கடை.
யோசிச்சிட்டீங்களா? வடை. சரி, கடை, வடை. ஸோ கடை, வடை. ஸோ இதுல நீங்க பாத்தீங்கன்னா அந்த எண்டிங் இறுதியில வர ஓசை சவுண்ட் வந்து டை டைல முடியுது. ஸோ கடை, வடை. ஸோ இது போல இன்னும் பல சந்த சொற்கள் இருக்கின்றன டைல முடிகிறது. ஸோ என்னவென்று யோசிங்க. முடிந்தா ஒரு பேப்பர் தாளில் எடுத்து எழுதலாம். அப்படி இல்லைன்னா உங்க வாய் விட்டு சொல்லலாம். உங்க வீட்டில் உள்ளவங்க அதை பத்தி கேட்கலாம். இப்ப அம்மாவோ அப்பாவோ உங்க கூட உள்ளவங்க உன் மக கரெக்டா சொல்றாங்க அப்படின்றதையும் அவங்க அறிஞ்சு கொள்ள முடியும். கடை, வடை. இன்னும் பாத்தீங்கன்னா உடை, நடை, படை, குடை, சடை, இது போன்ற இன்னும் பல சொற்கள் இருக்கின்றன. ஓகே, அடுத்த சந்த சொற்களுக்கு நம்ம போவோம். ஓகே, இது என்ன படம்? நீங்க தேசிய பள்ளியில இருக்கறனால சில பேரு இது ஆங்கில மொழியில இந்த பெயரை சொல்லுவீங்க. இது தமிழ்ல என்ன சொல்லுவாங்க? வண்டு. சோ வ இன் டு, வண்டு. சோ இந்த சந்த சொற்கள் சொல்லுல முடிகிற சவுண்ட் ஓசை என்னன்னா இன் டு, இன் டு. ஸோ இந்து இந்த ஓசையில முடிகிற வேற சொற்களை என்னன்னு கொஞ்சம் யோசிங்க மாணவர்களே. ஓகே, இது என்ன படம்? ஒரு அழகான கிளி கூண்டுக்குள் அடைப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆமாவா இல்லையா? இப்ப நம்ம எல்லாருமே அது போலதான் வீட்டுல ஒரு கூண்டுக்குள் அடைப்பட்டிருக்கிற மாதிரி நம்மளும் வீட்டுள் அடைப்பட்டிருக்கிறோம். ஏன்? இந்த COVID-19 கிருமி தொற்றால். ஸோ அனைவரும் வீட்டிலேயே இருந்து நம்மை பாதுகாத்துக் கொள்வோம். ஸோ இந்த அடுத்த சொல் என்னன்னா கூண்டு. கூ இன் டு, வண்டு, கூண்டு. ஸோ வண்டுல முடிகிற சவுண்ட் ஓசைனது இண்டு, கூண்டுலயும் இன் டு, இண்டுன்னு முடியுது. அப்ப வண்டு, கூண்டு. ஸோ இது போன்று இன்னும் நிறைய சந்த சொற்கள் இருக்கு. என்னன்னு யோசிங்க பார்ப்போம். முடிந்தால் எழுதுங்க, இல்ல காமெண்ட் கொடுக்கலாம், இல்ல வாய் விட்டு சொல்லலாம். ஓகே, தாண்டு, குண்டு, பூண்டு, இது போன்று இன்னும் நிறைய சொற்கள் உள்ளது. ஓகே, அடுத்த சந்த சொற்கள் பார்ப்போம். இது என்னது? அனைவருக்கும் பிடித்தமான ஒரு உணவு. ஆமாவா இல்லையா? சில பேர் இன்னைக்கு காலையிலே இதை சாப்பிட்டிருப்பீங்க, பசேரி இருப்பீங்க. ஸோ இது என்னது? தோசை. தோசை. ஸோ தோசையில இறுதியில வர ஓசை என்னது? சை. ஸோ தோசைக்கு ஏற்ற இன்னும் பல சந்த சொற்களை பார்ப்போம். ஓகே, இது என்ன படமா இருக்கும்? இதனின் பெயர் என்ன? யோசிங்க பார்ப்போம்.
ஓசை. சரி, தோசை, ஓசை. ஸோ இதுல முடிகிற சவுண்ட் என்னது? ஓசை என்னது? சை சை, அதுதான் ஓசை. ஓசைனா என்ன? சவுண்ட். தோசை, ஓசை. இது போன்று இன்னும் பல சந்த சொற்கள் இருக்கு. நீங்க எழுதலாம், இல்ல கோமெண்ட்ல போடலாம், இல்ல வாய் விட்டு சொல்லலாம். ஓகே, அடுத்த படத்தை பார்ப்போம். ஓகே, இது என்ன படம்? இது என்ன சொல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க? யோசிச்சிட்டீங்களா? ஆம், சரி. நிலா, நீ லா, நிலா. ஸோ இதுல முடிகிற ஓசை என்னது? லா. லா என்ற சொல்லுல முடிகின்றது நிலா. ஸோ நிலாக்கேற்ற இன்னும் பல சந்த சொற்கள் இருக்கின்றன. லால முடிகிறது என்னவென்று பார்ப்போம். ஓகே, இது என்ன படம்? சரி, பலா. ஸோ நிலா, பலா. இது போன்று இன்னும் பல சொற்கள் இருக்கு. கலா, உலா, இது போன்று. ஸோ பழம் படத்தை போட்டோன்னு ஆசிரியருக்கு என்ன தோணுதுன்னா, இப்ப இந்த காலகட்டத்தில், அதாவது இந்த COVID-19 காலகட்டத்துல நீங்க அனைவரும் நிறைய பழங்களும் காய்கறிகளும் சாப்பிட வேண்டும். அதுவும் வைட்டமின் இ நிறைந்த பழங்களை அதிகம் உங்க உணவில் சேர்த்துக்கொள்ளுங்கள். அது நம்மளோட உடலை ஆரோக்கியத்துடன் வைத்துக் கொள்ள உதவும். சரியா மாணவர்களே? ஓகே, நம்ம அடுத்த சொல்லுக்கு போவோம். ஓகே, இங்கு ஆசிரியர் 2 படங்கள் கொடுத்திருக்கேன். ஸோ இதுக்கு ஏற்ற என்ன சந்த சொல்லா இருக்கும்னு யோசிங்க, எழுதுங்க பார்ப்போம். யோசிச்சிட்டீங்களா? சரி, லட்டு, தட்டு. லா it to laddu, the it to தட்டு. ஸோ இதுல வர ஓசை என்னது? இட்டு, இட்டு, லட்டு, தட்டு. ஸோ இதுதான் இதுல வர இந்த சந்த சொல்ல வரும் ஓசை இட்டு, லட்டு, தட்டு. ஓகே, இங்க ஆசிரியர் ஒரு சிறு கவிதை கொடுத்திருக்கேன். ஸோ சந்த சொற்கள் கொண்டு நம்ம நிறைய கவிதைகள் எழுதலாம். பாடல்கள் எல்லாம் சில வரிசையில சந்த சொற்கள் வரும். அதே போல இப்ப மலாய் மொழியில பந்தோன் இந்த மாதிரிலாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா சந்த சொற்கள் இருக்கும். ஓகே, இந்த பாடலை, இந்த கவிதையை படிக்க முடிஞ்சவங்க படிங்க.
ஆசிரியர் ஒரு 10 வினாடி கொடுக்குறேன். 1ஆம் ஆண்டு 2ஆம் ஆண்டு படிக்க முடியலன்னா பரவாயில்ல, ஆசிரியர் திரும்பி படித்து காமிக்கிறேன். ஓகே. பாட்டி சுட்ட தோசை சாப்பிட எனக்கு ஆசை, கடைக்கு சென்றான் சூசை, அப்பாவிடம் வாங்கினான் பூசை. சோ இதுல எந்த சந்த சொல் என்று நினைக்கிறீர்கள்? கண்டுபிடிச்சிட்டீங்களா மாணவர்களே? சரி, கண்டுபிடிச்சவங்களுக்கெல்லாம் வாழ்த்துக்கள். தோசை, ஆசை, சூசை, பூசை. இதுதான் சந்தச்சொல். இந்த சந்த சொல்ல முடிகிற ஓசை, அதாவது சவுண்ட் என்னன்னா சை என்ற ஓசையில முடிகின்றது. ஓகே, அடுத்தது பார்ப்போம். ஓகே, அடுத்தது ஆசிரியர் உங்களுக்காக ஒரு பாடல் தயாரித்து வைத்திருக்கிறேன். இந்த பாடலை நீங்க கேட்டு பாடி மகிழலாம். ஸோ இந்த பாட்டு நீங்க வாய்விட்டு படித்து மகிழும் பொழுது அதில் உள்ள சந்த சொற்கள் என்னவென்று கண்டுபிடிங்க பார்ப்போம். ஓகே, 1 2 3. ஆசிரியர் பாடலை போடுறேன். மன்னிக்கணும். என்னன்னு பார்ப்போம். ஓகே, ஆசிரியர் உங்களுக்கு ஒரு 10 வினாடி கொடுக்குறேன். இந்த பாடல்ல வந்த சந்த சொற்களை எழுதுங்க பார்ப்போம். நீங்க தாள்ல எழுதலாம், இல்ல அங்க காமெண்ட்ஸ்ல போடலாம் என்னென்ன சொற்கள் இந்த பாடலில் வந்தது என்று, அதாவது சந்த சொற்கள். யோசிச்சிட்டீங்களா மாணவர்களே? எழுதியாச்சா? ஓகே, இப்பொழுது பார்ப்போம் நீங்க எழுதியது சரியா, யோசித்தது சரியா என்று. ஓகே, தட்டு, லட்டு, எட்டு, பிட்டு, கிட்டு, பட்டு. சரி, சரியா சொன்னவங்க அனைவருக்கும் உங்க வாழ்த்துக்கள். ஓகே, நம்ம அடுத்தது ஒரு விளையாட்டு விளையாட போறோம். சந்த சொற்களோட விளையாட்டு சுலபமானதுதான்.
ஓகே, சொல் விளையாட்டு. ஸோ இந்த சொல் விளையாட்டோட லிங்க் வந்து பிறகு ஆசிரியர் உங்களுக்கு ஷேர் பண்றேன். ஸோ இப்போ இந்த விளையாட்டை நம்ம விளையாடுவோம். ஓகே, இங்கு 3 எழுத்துக்கள் கொடுக்கப்பட்டுள்ளது. எழுத்துக்களை நிரல்படுத்தி என்ன சொல் என்று நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். ஸோ கண்டுபிடிச்சிட்டீங்களா மாணவர்களே? சரி, வண்டு, வா இண்டு. சோ இது என்னவா இருக்கும்? அதே ஓசையில வர சந்தைச்சொல் தண்டு. சரி, தா இண்டு தண்டு, வண்டு தண்டு. இப்பொழுது என்ன சொல்லவா இருக்கும் நினைக்கிறீங்க? சரி, கண்டு. அடுத்தது பார்ப்போம். ஓகே, இது என்ன சொல் என்று நினைக்கிறீர்கள்? உண்டு. சரி, உ இண்டு உண்டு. ஓகே, இது என்ன சொல்லவா சொல் என்று நினைக்கிறீர்கள்? சரி, தாண்டு. தா இண்டு தாண்டு. ஓகே, இது என்ன சொல் என்று நினைக்கிறீர்கள்? சரி மாணவர்களே, கிண்டு. கி இண்டு கிண்டு. அனைத்தும் சரியாக செய்து முடித்து விட்டீர்கள். ஸோ இங்க நீங்க பாத்தீங்கன்னா இந்த வேர்ட் வால் இந்த கேம்லயே நீங்க அதோட ஸ்டைலை வந்து வேற விதமான மாற்றி விளையாடலாம். அங்க பாத்தீங்கன்னா அதே வேர்ட் சர்ச்னு கூட இருக்கும். வேர்ட் சர்ச்னா இந்த மாதிரி வரும். ஸோ இந்த மாதிரில ஸோ நீங்க அந்த சொல்ல கண்டுபிடிக்கணும். இப்போ இங்க பாத்தீங்கன்னா கண்டு, வண்டு, ஏன் வரல இப்படி, அப்ப அந்த மாதிரி நீங்க கண்டுபிடிச்சு விளையாடலாம். இது நீங்க வீட்டுல பிறகு விதவிதமா விளையாடலாம். இந்த மாதிரி செய்யலாம். இல்ல ரெண்டம் வீல், ரெண்டம் வீல்னா இந்த மாதிரி இருக்கும். ஸோ இப்படி சுத்தி விளையாடலாம். இது உங்களோட இன்ஃபர்மேஷனுக்காக ஆசிரியர் உங்களுக்கு கூட பகிர்ந்து கொண்டேன். பிறகு நீங்க வீட்டுல விளையாடலாம். இப்ப பாடத்திற்கு போவோம். ஓகே, இப்பொழுது வேறு ஓசை கொண்ட சொல்லை நம்ம பார்க்க போறோம். ஓகே, ஆசிரியர் ஒரு சொல் கொடுத்துட்டேன். சத்து. ச இத்து சத்து. ஸோ இதில் இந்த சொல்லில் முடிகின்ற ஓசை என்னது? இத்து. ஸோ இத்துல முடிகிற மற்ற சொற்களை யோசித்து எழுதுங்க பார்ப்போம். ஆசிரியர் உங்களுக்கு ஒரு 10 வினாடி கொடுக்கிறேன். யோசித்து எழுதுங்க பார்ப்போம். யோசிச்சிட்டீங்களா? எழுதிக்கிட்டு இருக்கீங்களா மாணவர்களே?
ஓகே, சரி, இப்ப பார்ப்போம். இந்த இத்துல முடிகிற இன்னும் பல சந்த சொற்களை நம்ம பார்ப்போம். பத்து, ப இத்து பத்து. அடுத்தது மத்து, ம இத்து மத்து. மத்து தெரியும் தானே, வீட்டுல அம்மா பருப்பு கடையை பாய்ப்பாங்களே, அதுதான் மத்து. ஓகே, அடுத்தது மொத்து, மோ இத்து. சில பேர் இப்ப வீட்டுல இருக்கறனால எல்லாம் மொத்து மொத்துன்னு மொத்தடி வாங்குறவங்களும் இருப்பீங்க. ஓகே, அடுத்தது குத்து, கு இத்து. வீட்டுல குத்து சண்டை கூட நடக்கலாம். ஆனா நம்ம தான் விட்டு கொடுத்து அக்கா தம்பி தங்கையோட விட்டு கொடுத்து போகணும். ஓகே, இந்த சொற்கள் எல்லாமே இத்து என்ற ஓசையில முடிகிற சந்த சொற்கள். பத்து, மொத்து, சத்து, மத்து, குத்து. ஓகே, அடுத்தது பார்ப்போம். ஓகே, இப்பொழுது நம்ம இன்றைக்கு படித்து கற்ற அனைத்து சந்த சொற்களின் மேலோட்டம் பார்ப்போம். அதாவது ஒரே ஓசையில முடிகிற இரண்டு சொற்களை மட்டும் நம்ம பார்ப்போம். கொஞ்சம் யோசிங்க, இன்னைக்கு என்னென்ன சந்த சொற்களை நம்ம படிச்சோம்னு. அதாவது ஒரே ஓசையில முடிகிற சொற்கள். இது கடை, வடை. வேற என்ன படித்தோம்? கொஞ்சம் யோசிங்க பார்ப்போம் மாணவர்களே. எழுதுங்க பார்ப்போம். நம்ம நிறைய ஓசையில முடிகிற சொற்களை இன்னைக்கு பார்த்தோம். ஓகே, இப்ப பார்ப்போம். கடை, வடை. அடுத்தது வண்டு, கூண்டு. இன்னும் நிறைய படிச்சோம். தாண்டு, குண்டு, பூண்டு, அது போன்று. அடுத்தது தோசை, ஓசை. இன்னும் வேற என்ன படிச்சோம்? பூசை, சூசை, இது போன்ற சொற்கள் படித்தோம். அடுத்தது நிலா, பலா, கலா, உலா, இது போன்று இன்னும் நிறைய சொற்கள் இருக்கின்றன. அடுத்தது பார்ப்போம். லட்டு, தட்டு. சோ லட்டு தட்டுன்றதுல நம்ம நிறைய சொற்கள் பார்த்தோம். அந்த பாடல்ல வந்துச்சா இல்லையா? லட்டு நிறைய தட்டு நிறைய லட்டு என்ற பாடல்ல நிறைய சந்த சொற்கள் வந்தது. அடுத்தது பத்து, சத்து. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஐயே வந்து 6 ஓசை கொண்ட சந்த சொற்களை கொடுத்துருக்க. இன்னும் நிறைய இருக்கு, நீங்க இதை இன்னும் போக போக கற்றுக்கொள்ளலாம். பிறகு பள்ளியில ஸோ இங்க வந்து 6 ஓசை கொண்ட சந்த சொற்களை நம்ம இன்னைக்கு பார்த்துட்டோம். லட்டு, தட்டு, கடை, வடை, தோசை, ஓசை, நிலா, பலா, பத்து, சத்து, வண்டு, கூண்டு. ஓகே, அனைவருக்கும் மிக்க நன்றி. ஆசிரியரோடு இணைந்து நீங்க இவ்வளவு நேரம் பாடம் கற்றுக்கொண்டதுக்கு, உங்கள் வாழ்க்கையில் நீங்க வெற்றி பெற என்னுடைய வாழ்த்துக்கள். மீண்டும் வாய்ப்பிருந்தால் உங்களை நான் சந்திக்கின்றேன். என் அனைவருக்கும் என்னுடைய உளமார்ந்த நன்றி மாணவர்களே. இன்றைய பாடம் உங்களுக்கு விளங்கியிருக்கும் என்று நினைக்கிறேன். மீண்டும் நீங்கள் அந்த வேர்ட் வால்க்கு போய் விளையாடி பார்க்கலாம். அனைவருக்கும் நன்றி. இந்த வாய்ப்பை எனக்கு அளித்த நாகலிங்கம் ஐயாவுக்கும் நன்றி சார்.
வணக்கம், வணக்கம் டீச்சர். ஓகே, ரொம்ப நன்றி டீச்சர்.
வணக்கம் சார்.
மிகவும் அருமையான பாடம். ஸ்லோ அண்ட் ஸ்டெடின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி நீங்க ரொம்ப பொறுமையாக மாணவர்களுக்கு ஒன் பை ஒன்னா சொல்லி கொடுத்தீங்க. ஸோ மாணவர்களுக்கு கண்டிப்பாக இனிமேல சந்த சொற்கள் அப்படின்னா என்னன்னு தெரியாம இருக்க வாய்ப்பே இல்லை. அந்த அளவுக்கு மிகவும் தெளிவான விளக்கம். ஸோ மாணவர்களே, ஐயை சொன்னது போல அவர்கள் கொடுக்கப்பட்ட அந்த வேர்ட் வால பயிற்சியை நீங்க தாராளமா செய்யலாம். அதற்கான லிங்க் வந்து உங்களுக்கு ஆசிரியர் கொடுத்தாங்க இல்லையா? ஸோ இந்த வீடியோவை நீங்க மறுபடியும் கிளிக் பண்ணி அதே லிங்க்ல போயிட்டு தாராளமா பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்க வேர்ட் வாலுக்கு போய் சந்த சொற்கள் அப்படின்னு சும்மா டைப் பண்ணி தேடி பாருங்க. அங்க சந்த சொற்கள் தொடர்பான பல ஆக்டிவிட்டிஸ் இருக்கும். நீங்க அதையும் செய்து பார்க்கலாம். சரிங்களா? ஸோ சந்த சொற்கள் என்றால் என்ன என்பது ஒரு அற்புதமான விளக்கம் கொடுத்த ஆசிரியர் அவர்களுக்கு நமது நன்றிகளை சொல்லிக் கொள்வோம். மீண்டும் நாளை வந்து விடுமுறை, ஞாயிற்றுக்கிழமை, அப்புறம் திங்கட்கிழமையும் நமக்கு விடுமுறை தான், பொது விடுமுறை. அதனால பாடம் இருக்காது. செவ்வாய்க்கிழமை பாடம் இருக்குமாயின் ஐயா வந்து உங்ககிட்ட எந்த பாடம் என்ன யார் சொல்லி தரப்போறா அப்படின்னு சொல்லி நம்ம உங்களுக்கு கண்டிப்பாக ஆசிரியர்கள் மூலம் தகவல் தெரிவிப்போம். ஸோ இன்றோடு இந்த பாடம் வந்து இதோடு இந்த பாடத்தை வந்து முடித்துக் கொள்வோம். மீண்டும் அடுத்தடுத்த பாடங்களில் சந்திப்போம். விடைபெறுவது நான் உங்கள் நாகலிங்கம்.
நான் ஆசிரியை யுமாவதி முருகன். நன்றி.